போதுமா? போதுமா?
அரே ஓ சாப்,
யாரு நீங்க?
நான் கேட்கிற கேள்வி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல யாரு நீங்க? என்ன
போகுது போகுது போகுது, பூரா போயிடுச்சு.
நடுக்காட்டுக்குள்ள என்ன போய்விட்டது?
இருக்கிறது ஒரு 5-6 கிடக்கு.
எதுவுமே போகல. என்னதை தவிர எதுவுமே போகல உள்ள.
ஓ, இருந்தது அவ்வளவுதான்.
இல்ல என்னதை தவிர என்னதையும் ஒன்னதையும் தவிர வேற எதுவுமே உள்ள போகல.
வந்தது அப்ப நம்ம ரெண்டு பேர்த்ததும் உள்ள போயிருச்சா?
போனதை நீங்க பாத்தீங்களா இல்லையா?
நான் போனதே பார்க்கலையே, அப்புறம் உங்களுக்கு போனது நான் எங்க
இல்லங்க, உள்ள போயிருக்கல. என்னதையும் ஒன்னதையும் தவிர வேற எதுவுமே உள்ள போகல. இது வரைக்கும் போயிருச்சுங்கிறீங்களா? அதான் கேக்குறேன். நான் பார்த்தது என்னதையும் ஒன்னதையும் மட்டும்தான் பார்த்தேன், வேற எதையுமே நான் பார்க்கல.
குழப்பமா இருக்கேன்.
ஏன் குழப்பறீங்க? நீங்க தான் சொல்றீங்க எல்லாமே போயிருச்சு அப்படிங்கிறீங்களே. உள்ள போனது என்னது ஒன்னது மட்டும் உள்ள இருக்கு, வேற எதுவுமே போகல உள்ள.
அதுக்கு சொல்லல,
ஏன்
வரேன்.
இல்ல என்ன
இப்போ உள்ள போயிருக்கு.
எப்ப போயிருக்கு?
இந்த போயிருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது என்னது?
ஆமா, அது ஒண்ணு இல்லை, என்னது?
எனக்கு அது வேண்டாம், நீ வச்சுக்கையா.
அத நான் என்ன சொல்றேன்னா, உள்ள போயிருக்கலங்க, அது ஒண்ணுது இல்லைங்க, என்னதுங்க?
ஐயோ, அது என்னது இல்ல, உங்களுதுதான்.
இல்ல இல்ல, ஆமா,
அது என்னது?
என்ன அதுன்னு கேட்கறீங்களா என்னதுன்னு கேட்கறீங்களா?
என்ன அது?
என்ன அதுன்னா குட்டி.
அது குட்டியோ பெருசோ எனக்கு தேவையில்லை. அது என்ன?
என்ன கேட்கறீங்களா? என்னன்னா கேள்விக்குறி ஒண்ணு போடுவாங்களே, நீங்க ஏன் கேள்விக்குறியோட இருக்க இந்த நேரம் பார்த்தாலும்?
என்ன குட்டி? அது எதையுமே ஏன் எதற்கு என்ற கேள்விகள் கேட்டால் தான் பகுத்தறிவு வளரும்.
அப்ப நீங்க குறியோட வந்திருக்கீங்க.
குறி இல்லாம வர முடியுமா?
குறி இருக்கா உங்கள்ட்ட?
பார்க்கணுமா?
இல்ல கேள்விக்குறி இருக்கா?
கேட்கிறேன்.
சரிங்க, அப்ப நீங்க கேள்விக்குறியோட வந்திருக்கீங்க. என்ன அதுன்னு கேக்குறீங்க. குட்டி அதுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
என்ன குட்டி?
நாய் குட்டி ஓட்டா என்ன சொல்லுவீங்க?
நாய்க்குட்டி,
பன்றி குட்டி ஓட்டா?
பன்றி குட்டி,
ஆடு குட்டி ஓட்டா?
மாட்டுக்குட்டி, மாங்குட்டி,
மான் குட்டி ஓட்டா? மாடு குட்டி ஓட்டா?
மாடு, அது கண்டுக்குட்டி.
சொல்றாங்கல்ல, கோழி முட்டைக்குள்ள இருக்குல்ல, கோழி முட்டை இருக்குல்ல, கோழி முட்டைக்குள்ள இருந்து வர்ற குந்தை என்னன்னு சொல்லுவீங்க?
ஆமா, கோழி குஞ்சு,
காக்கா முட்டைக்குள்ள இருந்து வர்ற குந்தை, கழுகு முட்டைக்குள்ள இருந்து வர்ற குந்தை, மைனா முட்டைக்குள்ள இருந்து வர்ற குந்தை, பாம்பு முட்டைக்குள்ள இருந்து வர்ற குந்தை
காக்கா குஞ்சு, கல் குஞ்சு, மைனா குஞ்சு, பாம்பு. பாம்பு குஞ்சு வராதே, பாம்பு குட்டி.
பார்த்தது இல்லையா? போடுவது, பொறிப்பது, தோற்றுவிப்பதுன்னா போடுவது என்ன கணக்கு?
ஆமா, ஓடுவது குட்டி கணக்கு, குஞ்சு கணக்கு.
பொறிப்பது, தோற்றுவிப்பது.
அது மாதிரி ஆளு நமக்கு தெரியாது.
தேவர்கள் 33 கோடி தேவர்கள்
கண்ணில் பார்க்கல
அதெல்லாம் என்னைக்கு மறந்து போச்சு.
ஆமா, இவர்கள்லாம் தோற்றுவிப்பவர்கள். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வாதிகம்ட்ட பாத்தீங்களா?
இருக்கலாம். சத்தியமா பார்க்கல ஐயா, பொய்யா சொல்றேன் ஐயா.
பாக்குறீங்களா? பாக்குறீங்களா?
உங்களுக்கு நானும் என்ன நீங்களும் மாட்டிக்கிட்டு வந்திருக்கான்.
அது இல்லைங்க, உள்ள போயிருக்கிறது குட்டின்னு சொன்னேன். அதுல என்ன குட்டினா மான் குட்டி.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
ஆமா, உள்ள
இங்க போயிருக்காங்க. அடப்பாங்க, இவ்வளவு நேரம் பேசி வெட்டிக்கிறேன்.
என்னங்க
நான் இங்கே உட்காந்துருக்கேன், உள்ள ஒரு நாக்குட்டி கூட வரல.
என்ன நாய்க்குட்டி இல்லையா? நான் தேடி வந்த நாய்க்குட்டி இல்லைங்க, மான்குட்டி.
மான்குட்டி. நீங்க போய் சொல்றீங்க.
அப்ப நீ நாய்க்குட்டி பாத்தீங்களா?
உங்க முகத்தை பார்க்கும்போது எனக்கு தெரியுது.
எப்படி தெரிகிறது?
நாங்க குறிஞ்சி நிலத்தில் உள்ளவர்கள், குறிவாக்கும் தன்மை உள்ளவர்கள்.
ஓ, அப்ப நீங்க குறி பாக்குறீங்க. அப்ப நான் முதல்ல சொன்னது சரியா இருக்கா இல்லையா?
முகக்குறி பார்க்க சொல்லுவேன். நான் எப்பவுமே ஆண்குறி பார்க்க மாட்டேன், பெண் குறி தான் பார்ப்பேன்.
ஓஹோ, ஏன் ஆண்களை பார்க்க மாட்டீங்களா?
இல்லைங்க, ஆண்களுக்கு குறி பார்க்க மாட்டேன், பொம்பளை ஆளுக்கு தான் குறி பார்ப்பேன்.
என்ன காரணம்? இல்ல என்ன காரணம், ஏன் ஆண்களை பார்க்க மாட்டேங்கன்னு சத்தியம் எதுவும் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, எனக்கு பேசாது, ஆண் குறிகளுக்கு பேசாது.
எது பேசாது? அப்ப பெண் குறிக்கு மட்டும்தான் பேசும்.
அதுதான் நமக்கு அப்படியே டப்புன்னு பிடிக்கும்.
இப்ப நீங்க ஆண்குறியை பார்க்க போறீங்களா பெண் குறியை பார்க்க போறீங்களா?
இல்லை, இப்ப நீங்க உங்களுக்கு பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
என்னை பாக்குறீங்களா?
அதனால உங்க முகக்குறியை பார்த்த உடனே நீங்க போய் சொல்றீங்க, எனக்கு தெரியுது.
பாத்துட்டீங்கல்ல? நான் பொய் பேசுற உண்மையை சொல்றேன். எங்க மேல ஒண்ணுமே தெரியல, தகர தான் தெரியுது.
அது இல்லைங்க, ஞான திருஷ்டியில பார்க்கறேன்.
வேற என்ன தெரியுது? நெத்திலையா இருக்கு?
அது சிந்திக்க விட மாட்டேங்கிறீங்க.
இல்ல இப்படித்தான் சிந்திப்பாங்க, நீங்க நெத்தியில சிந்திக்கிறீங்களே.
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சிந்திப்பாங்க.
ஓ, உங்களுக்கு அங்க இருக்கு.
நீங்க பொம்பளையாள் தெரியும் எனக்கு தெரியுது.
பொம்பளையே தெரியும் இல்லைங்க.
ஆனா அந்த பொம்பளையாள் யாருன்னு தெரியும்
இதை கேளுங்க, பொம்பளை ஆளுன்னா என்ன பெரிய வயசான ஆளா? பொம்பளைனா பெரிய வயசான ஆளு சொல்லுவாங்க.
இல்ல.
நான் வயசான ஆள் இல்ல. இல்ல
பிள்ளை எந்த பிள்ளை
பிள்ளை
தெரியும் மச்சான், மச்சான் எனக்கு தெரியும் மச்சான். நீங்க என் தங்கச்சியை தள்ளிட்டு போய் வந்திருக்கீங்க.
இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க.
நான் அவ்வளவு கிறுக்கலாம் இருக்க இருக்க அவசரப்படாதீங்க.
சரி, அப்ப நான் போறேன் மாப்பிள்ள.
ஆள் பேர் வரதான்னு பார்க்கறது இல்லை, மக்கள் ஓடி போயிடுறது.
ஆள் பேர்லாம் இருப்பாங்களா உள்ள?
ஒரு படக்குன்னு போய் அப்படி இல்லைங்க, ஆள் பேர் உட்காந்துருக்காங்க.
இல்ல நீங்க ஒரு ஆள் தான் இருக்கீங்கன்னு நினைச்சேன். இங்க எந்த ஆள் இருக்காங்க? நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கான்.
அப்படி இல்லை, என்ன சொல்ல தெரியுங்க, நம்ம ரெண்டு பேரும் மாமன் மச்சனைங்கிறது வெளியில காட்டிக்கிற கூடாது.
என்ன வெளியே நீங்களும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பவும் சொல்லிடாதீங்க, சொல்லக்கூடாது.
எக்காரணத்தை கூட சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஏயா இதுக்கு அடிச்சு பாக்கிறா நான் சொல்ல மாட்டேன்.
கேட்பாங்க, தெரியல.
ஆனா எந்த சூழ்நிலையிலையும் நான் தான் உங்களை உள்ள விட்டேங்கிறத நீங்க யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
நீங்க உள்ள விட்டீங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன் மாப்ள, உண்மையாகவே. அதே மாதிரி நான் தான் உள்ள போனேன், நீங்களும் சொல்லிதான்.
நீங்களா போன மாதிரி இருக்கணும்.
நானா போறது மாதிரி இருக்கட்டும், நீங்களும் நீங்க அனுப்புறது மாதிரி இல்லாம.
இப்ப ரெண்டு இருக்கு.
ரெண்டு பேருக்கு எல்லாருக்குமே இயற்கை இல்ல.
ஐயோ அதுல மச்சான்,
கண்ணு ரெண்டு, காது ரெண்டு,
அது ரெண்டு தாங்க. இங்க ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு.
ரெண்டு பொம்பளை பிள்ளையா?
இங்க வந்த 10 பேர்ல உங்களுக்கு எனக்கு தான் பொம்பளை ஆளு.
ஐயா, அப்புறம் மற்ற பேரை சும்மாவே பார்த்துட்டு போறாங்களா?
சும்மா.
ஐயோ, எதுக்கே வர்றீங்களா?
ஆனா ஆள் மாதிரி என் கையில போயிடக்கூடாதுங்க.
இல்ல எது வந்தாலும் இல்ல பாக்குறேன்.
உங்க கை அங்க இருக்கு, என் கை ரெண்டு இருக்கு.
இதுல ஏதாவது அடையாளம் இருக்கா?
அடையாளத்தை அப்புறமா சொல்லிக்கலாம்.
இல்ல சொல்றது சரி.
வரும்போது நான் காட்டுவேன், கண்ணை காட்டுவேன்.
இல்ல நீங்க காட்டுவீங்களா? நான் காட்ட வேணாமா?
நீங்க அங்க போய் காட்டிக்கிறீங்க.
அவங்க காட்டுவாங்களா காட்ட மாட்டாங்களா?
அதை காட்ட வைக்கிறது உங்க பொறுப்பு.
அவர்களும் காட்டுவார்கள்ல. போத்தா என்னங்க எல்லாரும் மீசிய வைப்பாங்க.
காட்டுவாங்க, அவங்க காட்டுவாங்க, காட்டுவாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அடிக்க
நீங்க வச்சு வச்சு எடுக்கிறீங்களே.
இது எந்த முடிவுல செஞ்சாங்கன்னு தெரியல.
சரி உங்களை போட்டுமா? போதுமா? போதுமா?
ஏப்பா எங்க பொம்பளை பிள்ளை வந்து அந்த புள்ள எங்க?
சைடு மாறிடுச்சு.
ஏங்க அந்த புள்ள ஒண்ணு வந்துச்சு எங்க?
ஏ பருந்து அமைக்கிருச்சு.
மூஞ்சி நக்க போறாப்ல. ஏன் இப்படி முகத்தை நக்க போறாப்ல? ஏன்
ஏய், ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு பிடிக்கும்.
நல்ல வேளை நீ தலகளா வந்திருந்தீங்கன்னா என்ன தெரியும்? இப்படி வந்தனால மூஞ்சியா இருக்காங்க.
வளர்ந்த பிக்குரம் ஆண்களே இங்கு மன்னருக்கான நீங்களே. வளர்ந்த பிக்குரம் ஆண்களே இங்கு மன்னருக்கான நீங்களே. தம்பி என்ன கைகளை தம்பியே, கைகளை தம்பியே, தம்பி என்ன கைகளை தம்பியே, தங்கமய வள கட்டி தம்பி என்ன வளர்ந்த பிக்குரம் ஆண்களே இங்கு மன்னருக்கான நீங்களே.
மான் தேடி வந்தாரா?
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மனை யானை போல நிக்காதீங்க ஆம்பளை. மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை. ஐயா மச்சான் பண்ணாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
பச்சி பச்சி பச்சி
இல்லையா
என்ன அது எடுத்தோன்னு வேற மாதிரி போகுது.
அதை எடுத்து அந்த மாதிரி சைஸ் கொண்டு வந்து
அதனாலதான் நீங்க வச்சு மறைக்கிறீங்களா?
வீரம் இதுலதான் வச்சிருக்கேன்.
மாமா?
மாமாவா அவரு?
உனக்கு அறிவு இருக்கா?
ஏன் மாமா?
வந்தால் யாருன்னே தெரியாம வாங்க மச்சான் மன்னாரு மைக்க
உங்க பாட்டு இப்படியே இருக்கிறது.
மாமா நீங்க மாமா, அவர் மச்சான்.
அப்போ இரியா
இல்ல அதே நான் என்ன முறை மாறுது
உனக்கு முன்னாடி அந்த ஆளு, அந்த ஆளுக்கு பின்னாடி நீ.
ஐயா, நான்
மாப்பிள்ள, முறை மாறுதுங்க.
மாமான்னா நீங்க மச்சான் ஆக முடியுமா? எனக்கு தான் மச்சான்.
நீங்க தான் மாமா. அதை வந்து உங்களுக்கு இப்ப
அவர் எங்க மாமா தான்.
இரியா ஐயா, ஏய் ஏ பைத்தியம் முடிச்சாய்.
மச்சான் நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க.
வள்ளியே தான் இருந்திருக்கு, நான் தெரியும்.
இல்ல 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 பதினாலியா இவரே ஏ கழுதை, அவர் யாருன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொஞ்சம் பொறுத்து வரேன்.
என்ன சொல்றேன்னா
ஐயோ
இருங்கய்யா, என்னை மீசையில கூட மாட்டேங்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும். உனக்கு இப்ப யாருன்னு அடையாளம் சொல்லித்தரேன்.
இல்ல அடையாளம் நீ என்ன எப்படி கூப்பிட்டீங்க?
ஒன்றும் பொறுமையா இருக்கும், பதறக்கூடாது.
மச்சான்
ஏய் மண்ணை ஊத்து முடியாது, மச்சான் கூப்பிடக்கூடாது.
சரி
அவர் உனக்கு அக்கா. ஐயா அண்ணே அண்ணே அண்ணே, இது உங்களுக்கு தம்பி.
ஐயோ என்ன
சரி, நீங்க முதல்ல ஆடிப்படி விளையாடுங்க, அப்புறம் அந்த முறையெல்லாம் நம்ம சொல்லிக்கிறோம்.
ஆமா, அதுக்குள்ள சொல்லிட்டா முடியாம போயிடும்.
ஆமா ஆமா, விடக்கூடாது, தவறு இல்ல. இங்க வாங்க.
நம்ம வந்தவருக்கு மரியாதை செய்யணும் இல்லையா?
எங்க இல்ல நீங்க பாடுறீங்க, அவங்க பாடுறாங்க.
என்ன பண்ண
மானத்தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மத யானை போல நிக்காதீங்க ஆம்பளை சிங்கம்னு பாடுறாங்க. அப்ப யானை இருக்குல்லங்க, இதுல இருக்கும், யாருனாலும் இருக்கும்.
யானை இருக்குமா? யார்கிட்ட யானை கிட்ட தான் இருக்கும்னு சொல்லணும்.
இல்லைங்க, யானை இருக்குல்ல, யானை இருக்குல்ல, நீங்க வச்சிருக்கீங்களா இல்லையா?
இன்னொரு யானை கிட்ட போய் இருக்கும்னு சொல்லணும்.
வச்சிருக்கீங்களா இல்லையா?
நான் யானை எதுக்கு வச்சுக்கிறேன்?
ஏங்க யானை கட்டி போரடித்த நாடு நம்ம நாடு.
ஆமா, மாடு மாளாது
ஆமா, ஒவ்வொரு மாடு கட்டி மாளாது என்று சொல்லி யானை கட்டி போரடிச்சிருக்காங்க ஒரு காலத்துல.
எல்லாம்
இப்ப அந்த யானையை பிச்சை எடுத்து சம்பாதிக்கிறாங்க காலம்.
இல்ல, யானைக்கு போர் அடிச்சிருச்சு, அதனால போர் அடிக்கிறது.
அதனாலதான் சரி. அதனால நீங்க சொல்றீங்க மானத்தேடி வந்தவரை மாப்பிள்ளை மத யானை கூட நிக்காதீங்க ஆம்பளை தீமன்னு சொல்றீங்கல்ல.
ம் ம்.
இதுல ஆண் யானைக்கு மதம் அடிக்குமா பெண் யானைக்கு மதம் அடிக்குமா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
நீங்க தான் பாடுனீங்க.
நான் தான் மாமா. ஏ மாமா, இங்க வா மாமா.
இங்க வாங்க.
இந்த புடி மாமா.
இது என்ன இத்த தண்ணியில என்னமோ வச்சிருக்கேன் கருப்பா?
அது அத்தை தண்டி இருக்கட்டும். யானை போல மத யானை போல நிக்காதீங்கன்னு தானே உங்களை நான் சொன்னேன்.
அதான் கேக்குறேன், மத யானை யாருக்கு பிடிக்கும்? மதம்
மதமா யானைக்கு பிடிக்குங்க.
யானைக்கு பிடிக்கும் தெரியும். ஆண் யானையா பெண் யானையா?
ஏன் மாமா யாருக்கு மாமா பிடிக்கும்?
உங்களுக்கு என்ன இடுப்பு வலியா?
மாமா யாருக்கு மாமா பிடிக்கும்?
ஏன் சொல்றேன்ல,
அட போயாங்கிட்டு நீ அப்பையில இருந்து மீசை முழுகிட்டு இருக்க.
சொல்லுங்க. ஆண் யானைக்கு மதம் பிடிக்காது, பெண் யானைக்கு தான் மதம் பிடிக்கும்.
அப்படியா?
சொன்னது ஆனா பெண்ணா?
பெண்ணு
நீங்க பெண்ணு தானே?
ஏங்க அப்ப என்னைய சொல்றீங்களா?
அப்ப உங்களுக்கு ஒண்ணு
உங்களை தானே வாழ்த்தி படிக்கிட்டு இருக்கேன். அப்ப என்னைய நீங்க போய் சொல்றீங்களே.
என்னை வாழ்த்தவில்லை நீங்க.
யானைக்கு மதம் பிடிச்சிருச்சுன்னா நீரா வடியும்,
யோ வாய முடியா.
உங்களுக்கு எங்க
கண்ணில் இருந்து
யானைக்கு கடல்ல நீர் வடியும், இந்த பெண்ணுக்கு
பக்கத்துல
என்னங்க?
ஒத்த கண்ணு சிவராசன்
சரி ஒத்தக்கண்ணா ரெண்டு ரெண்டு இருக்குங்க.
இந்த அண்ணன் பேசுறதெல்லாம் சரியில்லை.
சரி, நீங்க ஆடிப்பாடி வரவேறுங்க இப்ப பாப்போம்.
இந்த அண்ணன் பேசுறதெல்லாம் சரியில்லை மாமா. எல்லாம் சரியா வருது.
சரி பாருங்க,
காப்பாத்துக்கிறேன். வரவேற்பு
கொடுங்க. எங்க
இருங்க, என்ன சொல்ல முடியும்?
பாட்டு மறந்து வச்சா? சரி விடுங்க, நான் பாடுறேன். அதான்
ஏய் நமக்கு அவர் வந்து
ஆட்டை கலப்பி விடாப்ல.
ஏறாத
ஏறல ஏறல, நான் ஏறல.
இழந்த வளர்த்திருக்கா, இழந்த வளர்த்திருக்கா, இதுல
செத்தி விடுவேன்.
உழுப்பட்டுமா எசப்பாட்டி வடிக்கட்டுமா எலுமிச்சங்கன்னுகளா
எலுமிச்சங்கண்ணுகள எஞ்சோட்டு பொண்ணுகள
அடி மாங்குளத்துக்கு பயிர் சின்னவளே,
மயிருணத்தோ சின்னவனே, மயிருணத்தோ சின்னவன்.
இந்த மேடையில ஆதனூர் மேடையில நான் இருந்து பாடுங்குரல் கேட்கலையா, பாடி ஆடுங்குரல் கேட்கலையா? கணங்கடுத்த கிளை ஏஜனுக்காங்கொட்டு கூட கனகத்து புகுயில ஏசனுக்காங்கொட்டு கூட குருட்டி மொழி கையில ஏஜனுக்காங்கொட்டு கூட குருட்டி மொழி கையில ஏஜனுக்காங்கொட்டு கூட உள்ளமெல்லாம் உள்ளமெல்லாம் சரணம் தானே ஏஜனுக்காங்கொட்டு கூட.
மட்டும் கூட உடம்பெல்லாம் என் உடம்பெல்லாம் சிலுக்குதடி ஏன் சிலுக்கா மட்டும் கூட.
இவ்வளவு தூரம் இடம் கொடுத்ததே உனக்கு பெருசு.
இடம் கொடுத்துட்டியா?
வாடிங்க. ஆனா உன் குடும்பத்துல பொண்ணு எடுத்தா புழு புழு தான் ஏன் போல போல. அண்ணன் தங்கச்சி இந்த குத்து குத்துங்க, நான் உட்காந்து வேடிக்கை பார்க்கல.
யாரு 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 இது?
அண்ணன் தங்கச்சி என்ன 6 7 அது வேற ஆட்டி ஆட்டி குத்துற. அப்படியே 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 அப்படியே.
ஐயோ
யாரியா?
நல்ல மனுஷன். உனக்கு தங்கச்சி வேணுமியா? வர அப்பா வெக்கம் வந்துட்டாங்க அப்படிங்கிறவே ரெண்டு பேத்துக்குமா? ஆடு ஆட ரெண்டு முடிச்சுட்டு கட்டி பிடிச்சிங்க. கெட்டப்ப மாத்திராலும் கேரக்டர் மாத்த மாட்டேங்கிறியே. தங்கச்சின்னு சொன்னாலும் மூஞ்சியத்தான் நக்கிற.
தங்கச்சி இதை சின்னதுல பார்த்தது.
என்னது
இப்ப சின்ன இருக்கு.
ஆனா உண்மையாகவே கேளுங்க மாப்பிள்ள, உண்மையாகவே உங்களை விட
அது எப்படி புழங்காம வச்சிருக்கேன் பாரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தட்டு சட்டையே இன்னும் போடா போச்சு.
கேளுங்க, உண்மையாகவே உங்களை விட
என்னை விட வேணாம், அங்க கொண்டு எப்படி அங்காது
இந்த பிள்ளைக்கு
என்னது? என்னங்கண்ணே?
அதான் உண்மையாகவே என் தங்கச்சியை கேட்கிறேன் பாருங்க, இங்க இருங்க.
படரா தெரியுதா? முகம் படர்ந்த முகம்.
உன்னைய விட இவருடைய இல்ல
நீ யாரத்தான் விடலாம் இருக்க?
ஆமா ரெண்டு சேர்ந்து என் ஜாக்கெட்டை கட்டி போட்டாங்க.
அந்த உயரத்துக்கு சொல்றது உங்களை மாதிரி இல்லைங்க.
லூஸ் ஆளுங்க.
சரி மாப்பிள்ள, என் தங்கச்சி பார்த்துட்டேன். உங்க தங்கச்சி இதே மாதிரி இருக்குமா, அதுக்கு வேற மாதிரி இருக்குமா?
இல்ல இல்ல எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி. ஓ
என்னையா ஒரே மாதிரி இருக்கா?
மாமா கோவப்படக்கூடாது இந்த
சொல்லியா படக்கணே.
வரும் வரும், அது கொஞ்சம் வளர்த்தியா இருக்கும்.
மாமா நீங்க கோவப்படக்கூடாது.
ஆமா
ஐயோ
ஐயா, நான் மருந்து குடிச்சிருவேன், ரொம்ப பொறுமையா இருக்கேன்.
சரி, அதை வந்து சொல்லுங்க.
தங்கச்சி
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
வாங்க, வண்டி வந்துருச்சு, மருதமலை வண்டி.
அந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. மகனோட மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. நம்ப முடியலப்பா. அட சத்தியமா சொல்லுறங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க.
அந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
வாங்க வாங்க வாங்க, வண்டி கிளம்போது.
வேல்முருகனுக்கு ரோகரா.
ரோகரா ரோகரா.
பார்வதி சிவனாரு முதித்த மலை,
அந்த பாம்பாட்டி சித்தர்களும் கூடுமலை.
பார்வதி சிவனாரு மிதிச்ச மலை, அந்த பாம்பாட்டி சித்தர்கள் வசித்த மலை, முக்தி பேரு முடிவர் எல்லாம் சுத்திய மலை, முக்தி பேரு முடிவர் எல்லாம் சுத்திய மலை.
அப்பா முரசு பாம்பா. ஆமா ஆமா,
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை,
இத்தனைக்கும்
ஏழைக்குத்தான் சொந்த மலை. தாக்கு தாக்கு தாக்கு.
ஒரு ஜாக்கிர முத்துராஜே,
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க,
நல்ல பாட்டு படிக்குவான பாடி யாருங்க,
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க.
நல்ல பாட்டு படிக்குவான பாடி யாருங்க.
ஓ சிங்கா, ஓ சிங்கா.
ஓசங்கி
அரே சாமி,
ஏ தங்கச்சே,
அரே எதுக்கு சாமி கும்பிட்டே?
ஏ கூமுட்டை இல்லை, குஞ்சு பொரிச்ச முட்டை இல்லை, வந்திருக்கிறது டைனோசர் முட்டை.
அரே சாமி, இந்த ஊர்ல உள்ள சாமிங்க பூரா சொல்லிக்கிட்டு தெரியுது, நான் ஒருத்தன் தான் இந்த ஊருக்குள்ள மீச வச்ச ஆம்பாளு.
என்ன தெரியுது? ஏ சொல்ல சொல்லு குட்டி, என்ன போல மீச வச்ச ஆம்பளை இந்த ஊருக்குள்ள எங்க இருக்கு?
ஒரு சாமி எல்லாம் பிராடுகாரன் சாமியா இருக்கும்.
நான் ஒரு ஆளு மீச வச்ச ஆம்பளை.
அப்படி சொல்லு சாமி.
வேணும்னா வச்சுக்கிறது, வேணாட்டி எடுத்துக்கணும். பாக்கி சாமி மீச முளைஞ்ச சாமி, இந்த சாமி மீச வரைஞ்ச சாமி.
நிப்பாட்டிட்டே.
ஏ நீ இதை நிப்பாட்டினது இங்க நிப்பாட்ட முடியல.
அரே சாமி, பேருது ஊருது.
ஏ சாமி உனக்கு பேருது ஊருது. சாமி காதை நக்குது,
அது ஏன் போய் இப்படி காது
அங்கே மூஞ்சியே நக்குச்சு, இங்க காதை நக்குச்சு.
கவனமா இருக்க சொல்றேன், நீ புரியுது எனக்கு.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
சாமி சரியான அக்கா சாமியா இருக்குது. ரொம்ப கவனம் கவனம்.
நீ என்ன பண்ற சாமி? இந்த குப்பி உன்னால முடியாத காரியம்தான், இருந்தாலும் இந்த குப்பியை உள்ள தள்ளு.
குப்பையை உள்ள தள்ளுறதுக்கு முன்னே முடியலேன்னு சொல்லுது.
அரே இல்ல சாமி, நீ அந்த வேலைக்கு போக மாட்டே, நல்ல நல்ல குப்பைன்னு சொல்லு.
குப்பையோட தள்ளு.
குப்பை நல்ல குப்பைன்னு சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் உள்ளே போய் என்ன செய்யணும்? நீ எந்த நேரமும் தூங்கிட்டே இருந்தா புசு புசுன்னு காத்தடிச்ச பலூன் மாதிரி வந்துடும்.
பொன்னாட பொன்னாட. ஹலோ
வா
அண்ணா, ஒரு நிமிஷம் வாங்கண்ணே. பொன்னாட பொன்னாட. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. வர வர வர. சொல்லுங்க சொல்லுங்க. இதுல ஆப்பிள் பேர் மேல இருக்கு, ஆப்பிள் பேர் மேல இருக்கு, ஆம்பளை பேர் மேல இருக்கு பாருங்க.
இங்கே பங்கு பெறும் கலைஞர் பெருமக்களுக்கு கிராமத்தின் சார்பிலே ஆடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள் விழா கமிட்டியாளர்கள். முதலாவதாக ராஜரீதாக பங்கேற்று நடித்துக் கொண்டிருக்கும் அருமை நண்பர் அலங்கம்பட்டி SV செல்வம் அவர்களுக்கு இங்கே ஆடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். வழியாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரி திலகவதி அவர்களுக்கு இங்கே ஆடை அணிவிக்கப்படுகின்றது. நாரதராக நடித்து உங்களை எல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் அருமை மாப்பிள்ளை ஜெயமாதவன் அவர்களுக்கு ஆடை அணிவித்து பெருமைப்படுத்துகிறார்கள். மாப்பிள்ளை படுத்துட்டார் அவரு. அதற்கு அடுத்தபடியாக ஹார்மோனிய பேரரசு முத்துக்குமார் மாமா அவர்களுக்கு ஆடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். மிருதங்கம் இசைக்கும் அன்பு மகன் முத்துராஜ் அவர்களுக்கு இங்கே ஆடை அணிவிக்கின்றார்கள். ஆல்ரவுண்டர் அன்பு தம்பி செந்தில் அவர்களுக்கு ஆடை அணிவிக்கப்படுகிறது. தாளம் இசைக்கும் தர்மலிங்கம் அவர்களுக்கு ஆடை அணிவிக்கப்படுகிறது. சீன் அமைப்பாளர்
பபுனா நடிக்கும் பெருமாப்பிள பபுனா நடிக்கும் ஹரிகரன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தப்படுகிறது.
தாளத்துக்கு போடுங்க, சீன்காரர் பப்புனுக்கு போடுங்கண்ணே. அப்புறம் டான்ஸு ராணி பாடுமா. ராணி அவர்களுக்கு இங்கே ஆடை அணிவிக்கின்றார்கள். ஒலிபெருக்கி உரிமையாளர் அவர்களுக்கு இங்கே ஆடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. அண்ணே வாங்கண்ணே.
வருவார் வருவார். கொட்டகைக்காரர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். நாடகத்தின் அமைப்பாளரும் பாசத்திற்குரிய தம்பி கணேசன் அவர்களுக்கு இங்கே ஆடை அணிவிக்கின்றார்கள். அங்கே கொட்டைக்காரர் வாங்க. வாங்க. வீடியோ நாடகத்தினை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் எங்களது ட்ரிபிள் கே கண்ணன் அண்ணார் அவர்களுக்கு அறிவிக்கிறார்கள். கணேசன் கொடுங்க, அப்படியே கொடுத்தோம். கணேசன் அந்த கண்ணன் சார் அவர்கள் இந்த அது கண்ணன் வேற யாரும் போட்டாச்சு. எங்கள் அனைவருக்கும் ஆடை அணிவித்து பெருமைப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எங்கள் அனைவருக்கும் பொன்னாடி பொருத்தி கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இன சார்பாகவும் சக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நாளை
ஆமா, எப்ப கலை குடும்பம் சொல்லிட்டீங்களோ அந்த குடும்பத்தை பிரிக்க கூடாது, சரியா? சரி, இருக்கட்டும். வருக வருக வேடுவரே, வற்றா வளம் குறிஞ்சி நிலத்திற்கு வருகை தந்த குலைவிடுவரை வருக. வற்றாத நீரோடி வளம் குளிக்கும் மலைவளம் கற்றோர்கள் போற்றுகின்ற இந்த கழனிக்கு வருகை தந்த காவலரை வருக. தாங்கள் யார், தங்களுடைய பெயர் என்ன, தாங்கள் எதற்காக இங்கு வந்திருக்கின்றீர்கள் என்ற விவரத்தை சுருக்கமாக எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
கல் தோன்றி மந்தோன்ற காலத்துக்கு முன்தோன்றி மூத்த குடிப்பிறந்த தமிழ் தமிழினம் தமிழ் வளர்ந்ததை சார்ந்த வந்தாரை வருகவருவன் வரவேற்று வசதிக்கும் வராதிகள் இசை நாடகம் எனும் முத்தமிழுக்கு முதலிடமான குறிஞ்சி கொற்றவன் வளர்த்த கோமகளே என்னை கண்டுவிடன். நான் இருக்கும் வெள்ளிமலை என் தந்தை சிவவிடன் தாய் பரது விடுச்சி அண்ணன் கணேசவிடன். இன்று காலையிலிருந்து காலை கடனில் முடித்துக் கொண்டு வந்ததை ஆசி பெற்று வந்தேன் வேட்டைக்கு. கண்டேன் ஒரு மானை கொண்டேன் அதன் மீது காதல் கணை தொடுக்க மனமில்லை கையால் பிடிக்க அவா. அதன் விளைவாக மானிடத்தை நான் செல்ல மான் விரண்டோடு செயல்பட்டது. அதனால் நான் நானோட நானோட மானோட மானோடு நானோட இப்படிமான் இந்த வனத்துக்கு வந்து விட்டது. தங்களது அண்ணனோ மானை உள்ளே விட்டு என்னை தடுத்து விட்டார். என் அந்த மானை அங்க அந்த மானை என் மனம் கவர்ந்த மானை பிடிக்க தந்தால் நலமாகும் நயமாகும் என்பதை நலம் விரும்பி கேட்டுக்கொண்டு என்னுடைய மானை நான் எப்படி துரத்தி வந்தேன் என்பதை கூறுகிறேன். கேளுங்கள் பார்க்கலாம்.
கூறுங்கள் பார்க்கலாம்.
Hello
hello hello.
பெண்ணொன்று கண்டேன், பெண்ணங்கே இல்லை, ஏனென்று நான் சொல்ல லாகுமா? ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நான் ஒன்று கண்டேன், நான் ஆசை கொண்டேன், ஏனென்று நான் சொல்ல லாகுமா? ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? கோவின்று சொல்லும் வரலாறு காணா அழகான மானந்த மானம்மா, அழகான மானந்த மானம்மா. வடிவான உருவம் பாகான பருவம் வண்ணத்தை மிந்தும் நிறமோன நிறமோ, இடுப்பான முகத்தில் இருக்கின்ற கண்கள் யான் போல மயக்கும் கதிர் வீசு வடிவம் துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா, துவண்டு விழும் கொடுகிடையா, துவண்டு விழும் கொடுகிடையா, என் மாக்கள் உலகினிலே இருக்காது கிடைக்காதம்மா. கண்டேன் வந்தேன் சென்றேன், மானொன்று கண்டேன் நான் ஆசை கொண்டேன், ஏனென்று நான் சொல்ல லாகுமா? ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
ஏன் மழை வருதா?
பெண்மானுக்கெல்லாம் அழகில்லை என்று சில பேர்கள் சொல்ல நான் கேட்டதுண்டு.
அப்படியா?
என் கண்ணுக்கு அதுவோ எடுப்பான அழகு, மனம் ஒத்து போனால் அது பேரழகு. சொல்வதற்கோ வார்த்தை இல்லை, சொல்வதற்கோ வார்த்தை இல்லை, எழுத்திடவோ எழுத்தும் இல்லை, எழுத்திடவோ எழுத்தும் இல்லை.
ஆஹா.
தென்மார்பல் உலகினிலே இருக்காது கிடைக்காதம்மா. கண்டேன் வந்தேன் சென்றேன், மானொன்று கண்டேன் நான் ஆசை கொண்டேன், ஏனென்று நான் சொல்ல ஆகுமா? ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? கோவிம் என்று சொல்லும் வரலாறு தானா அழகான மானம்.
மானம்மா அழகான மானந்த மானம்மா. இப்படி அழகான மான், அற்புதமான மான், இறந்த மான். இறந்த மானுக்கு இன்னொரு காலத்தில் சிவமுனிவன் சிலம்புதலை சூட்டினான், மேகலை அணிவித்தான், வாளினை சூட்டினான், குண்டலம் குழுவித்தான். ஆனால் முத்தாரம்